குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது நேயர்கள், ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஆசைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. வீடு, வண்டி, வாகன சுகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு லட்சியமாகவே எல்லாருக்குமே இருக்குது. கனவுகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருள், செல்வாக்கு, வாழ்க்கை துணை அமைகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு வேலை, தொழில் வாய்ப்புகள், அதில் வரக்கூடிய வருமானங்கள் சார்ந்த விஷயங்கள், இவை அனைத்திலுமே பல்வேறு விதமான வாய்ப்புகளையும் பல்வேறு விதமான முன்னேற்றங்களையும் முன்னெடுத்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் செப்டம்பர் பதிமூணு பதினான்கு இந்த தேதிகளுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது. இந்த கோச்சார கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மிகவும் ரொம்ப விரைவான அப்டேட் கொடுக்கிறது, விரைவான பலனை கொடுக்கிறது அப்படின்னா அந்த மாதக்கோள்கள் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் என்ன தேவையோ அதை டக்குன்னு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. ஸோ நீண்ட நாள் முயற்சிகள் இப்போ பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது புரட்டி போட்டது மாதிரி ஒரு மாற்றத்தை, பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்க இருக்குது. அது என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது, எதது சார்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் இயங்க இருக்குது அப்படிங்கிறத விரிவாக தெளிவாக இப்போ உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். மகரம் ராசி காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள், சனி பகவானின் முழு ஆதிக்கத்தை பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம்லாம் எப்படி இருக்குது, கிரக பயிற்சிகள், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பயிற்சி என்ன விதமான மாற்றத்தை உங்களுக்கு தர இருக்குது, இந்த மாற்றம் உங்களுக்கு எந்த வகையில் உதவிகரமாக இருக்கும், தொழில் ரீதியாக இருக்குமா அல்லது குடும்ப ரீதியாக இருக்குமா, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு உறவுகள் சார்ந்து திருமணம் சார்ந்த அமைப்புகளில் வெற்றியை கொடுக்குதா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். கடைசி மட்டும் பாருங்கள். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம கோச்சார நிலை பொது பலன்கள் அப்படிங்கிறத மாதம் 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 நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மாதம் மாதம் தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், கிரக மா கிரக பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், உங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது நிறையவே கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஆமாம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா கோச்சார நிலை பலன்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தசாபுத்தி அமைப்புகளை பார்த்துக்கிட்டு பலனெடுங்க. ரொம்ப கரெக்டாக நீங்கள் அந்த அந்த காலகட்டத்தை நோக்கி ப போக முடியும் அப்படிங்கிறதுல ரொம்ப அற்புதமாக போகலாம். இருப்பினும் பாருங்கள், இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய உங்கள் ராசி நட்சத்திரங்களில் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே எல்லாத்தையும் ரொம்ப கம்பீரமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. கம்பீரமாக செயல்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு. தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே உள்ள ஒரு நல்ல குணம். ஆமாம், எப்பேற்பட்ட விஷயத்தையும் ரொம்ப சவாலோடு எதிர்கொள்வீங்க, எதற்கும் தயங்க மாட்டீங்க. அதே நேரத்தில் பார்த்துக்கலாம், காலம் காலத்திற்காக வெயிட் பண்ணக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. அந்த காலத்தை கணக்கச்சிதமாக பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உங்கள்கிட்ட இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னெல்லாம் செஞ்சால் முயற்சியெல்லாம் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கையில் இப்போ உங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா தொழிலில் நிறைய பேருக்கு தொழில் சார்ந்த பிரச்சனை இருக்குது. தொழில் சார்ந்த சொந்த தொழில் சார்ந்த பிரச்சனை இருக்குது. தொழில் அவ்வளவு சீரும் சிறப்புமாக ஓடலை, அதில் முன்னேற்றம் இல்லை, லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் இருக்குது. இன்னமும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் குடும்ப குடும்ப பிரச்சனைகள் இன்னும் ஓயலை சில பேருக்கு. சில குடும்பங்களில் கேட்டு பாருங்கள், மகர ராசி அன்பர்கள் வீட்டில் அந்த குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி வாக்குவாதம் பிரச்சனை ஓயலை, அது ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் நஷ்டம், வேலையை சில பேருக்கு வேலை இல்லை, சரியான வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலவரம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. ஆமாம், இன்னொரு விஷயம் பார்த்தோம்னாக்க எடுக்கிற முயற்சிகள்லாம் தடைபடுது. எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அதில் தடை வருது, தாமதம் வருது, லேட் ஆகுது அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு நமக்கு இப்போ இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு கை கொடுக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சுகபோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர். செவ்வாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு, ஆடம்பரம், அந்தஸ்து, ஒருத்தருக்கு அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்கி கொடுக்கக்கூடியவர். இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு தனி சிறப்பு உண்டு. இவங்க ரெண்டு பேருமே மாற்றம், கிரக மாற்றங்கள், அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் செய்யல அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒவ்வொரு ராசிக்குமே சில மாற்றங்களையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு பார்க்கையில் உங்களை பொறுத்த வகையில் தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா நடக்க போகுது. நீங்கள் எடுத்த முயற்சிகளில் இந்த தொழில் சார்ந்த முயற்சிகளாக இருந்தால் ரொம்ப அற்புதமாக இருக்கும். தொழிலில் லாபம் அப்படிங்கிறத எதிர்பார்க்க போகிறீங்க. அதே போல் வேலை, வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வேலையில் ஒரு பதவி, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் ரொம்ப நல்லா கிடைக்கும், கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குது.
இன்னொரு விஷயம், பயணங்கள் சார்ந்த விஷயமும் நல்லா இருக்குது. அதாவது சேல்ஸு, மார்க்கெட்டிங் துறையில் வேலை பார்க்குறவங்க, எக்ஸிக்யூட்டிவ்ஸாக இருக்கிறவங்க, ஆமாம், எக்ஸ் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் நல்லா பணவரவு தனவரவு தரக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதே போல் உங்களோட குழந்தைகள், மகர ராசி குழந்தைகள் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லா வருது. உயர்கல்வி அப்படிங்கிற ஒரு அமைப்பு நல்லா வருது. அரசு வேலை அல்லது வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் வேலை பலிதமாகும், கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வருது, நல்லா இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் மட்டும்தான் ஒரு சலசலப்பு இருந்துக்கிட்டே இருக்குங்க எப்போதுமே. மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ ரீசெண்டாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்னா, குடும்பத்தில் ஒரு சலசலப்பு, பிரச்சனை, வாக்குவாதம் அப்படிங்கிறத கடந்துக்கிட்டே சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. இதெல்லாம் மாறிடும், மாற்றத்துக்கு உட்பட்டு தான் இருக்குது, மாறிடும். ஆமாம், இப்போ என்னன்னு என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த சனி பகவான் அப்படிங்கிற அந்த ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷய பாதிப்பு, இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்தெல்லாம் தவால்ச்சாச்சு. அப்போ வீண் விரய செலவுகள் குறைஞ்சிருச்சு. அது குறைஞ்சாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். விரய செலவுகள் குறைஞ்சாலே வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்போ விரய செலவுகள் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து வருமானத்திற்கான விஷயங்கள் தான் இப்போ நடக்க இருக்குது. விரய செலவுகள்லாம் முடிஞ்சு வருமானம் ஈட்டணும், தொழில் அமையணும், வேலை அமையணும், வியாபாரம் செழிக்கணும் அப்படிங்கிற அமைப்பு வருது. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இதற்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கணும். பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், என்ன ராசி, என்ன தசாபுத்தி அமைப்புகள் ஓடுது, இந்த காலகட்டத்துக்கு அந்த தசாபுத்தி எது சார்ந்து இயங்குது, வேலை சார்ந்து இயங்குதா, தொழில் சார்ந்து இயங்குதா, இல்லை குடும்ப உறவுகள் சார்ந்து இயங்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு ஏற்றார் போல தான் நம்ம பலன் எடுத்து பலன் எடுக்கணும். ஓகேங்களா? பலன் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்புடையதாக இருக்கும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரி, ஓகே. இப்போ உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். உத்திராடம் நட்சத்திரம். ஆமாம், சூரியனோட நட்சத்திரம். ஆமாம், என்னென்னா எல்லாத்துலேயும் ஒரு அதீத வேகம், எல்லாரையும் அடக்கி ஆளும் திறன். அது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துல இருந்தாலும் தான் எங்கே இருக்குங்கிறத தெளிவாக இவங்க சொல்லிடுவாங்க. ஆமாம், அதாவது இவங்க இருக்க இடம் எல்லாருக்கும் தெரியும். அந்தளவுக்கு க அந்தளவுக்கு பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஒன்று. இப்போ உங்களுக்கு என்ன ஒரு அமைப்பு ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் வெளியில் வெளியூர், வெளிநாடு பயணங்கள் சார்ந்த விஷயத்தை திட்டமிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டியதில்லை. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து திருவோண நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா அன்பு, அமைதி, இரக்க குணம், எல்லோரையும் அனுசரித்து போகிறது, புரிஞ்சுக்கிறது, பொறுமையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நல்ல நற்குணங்கள் நிறைந்த அமைப்பு.
சரி, இந்த குணாதிசயம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வீக அமைப்புகளில் நல்லா அற்புதமாக இருக்குது. குழந்தைகளால் சந்தோஷம், ஆனந்தம், மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை கொடுக்குது. பணம், பொருள், செல்வாக்கு அப்படின்னு வரையில் பார்த்தீங்க அப்படின்னா வேலை சார்ந்து முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்படி நல்ல ஒரு திட்டம் இருந்துச்சு அப்படின்னா சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். அடுத்து பாருங்கள், அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய கூடிய, எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில் சார்ந்த நேர்த்தி அப்படிங்கிறது உங்கள்கிட்ட எப்போதுமே இருக்கும். ரொம்ப கவனமாக லாப நோக்கத்தோடு செயல்படுவீங்க. எதையும் பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை சார்ந்த விஷயத்தில் இறங்குவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வெற்றி வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. இந்த காலகட்டத்தை தொழிலுக்காக பயன்படுத்துங்க, தொழில் தொழில் வளர்ச்சிக்காக பயன்படுத்துங்க. தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது மேம்படும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க, என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட ஜாதகங்களை கொடுத்து பார்த்துருக்கீங்க. அனைவருக்கும் நமது மனமார்ந்த நன்றிகள். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜாதகம் மட்டும் இல்லாமல் குடும்ப ஜாதகங்களையும் கொடுத்து பார்த்துருக்கீங்க. அந்த வகையில் பார்த்தீங்க உங்களுக்கு உங்களுடைய ஜாதகங்களை நீங்கள் பார்க்கணும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஆலோசனை தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்கள் ஜோதிடம் சார்ந்து உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் ஆலோசனை அப்படிங்கிறத பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்து.